அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அறிவியல் உலகில் புதுமைகளும் புதிய கண்டுபிடிப்புகளும் புதிய தொழில்நுட்பங்களும் மிக மிக அவசியம் என்பது அனைவரும் அறிந்தது. அவற்றை நம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு அறிமுகப்படுத்துவது வேண்டும் என்ற நல்ல நோக்கில் இந்தியாவிலேயே முதல் முதலாக அடுத்த மாதம் 9ஆம் தேதி 10ஆம் தேதி உலக புத்தொழில் மாநாடு கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டை எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 9ஆம் தேதி காலையில் அவருடைய திருக்கரத்தால் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிற்கான லோகோவையும் இணையதளத்தையும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் கடந்த 26/4/2025 அன்று தலைமைச் செயலகத்தில் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த மாநாடு 39 நாடுகளிலிருந்து 264 பங்கேற்பாளர்களுடன் 30,000க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் இந்திய அளவில் முன்னணியில் உள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் ஒன்றிய அரசினுடைய 10 துறைகளும் 10 மாநிலங்களின் அரசு துறைகள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றும் 15 துறைகளும் பங்கு பெற இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 1000க்கும் மேற்பட்ட கண்காட்சி அரங்குகளுடன் 315க்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட இருக்கிறது. கடந்த ஆட்சியில் இந்த ஸ்டார்ட் அப்புக்கு தனி முக்கியத்துவம் தரல, உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு இந்த ஸ்டார்ட் அப்பினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் தலைமை செயல் அலுவலர், அது முன்ன ஸ்டார்ட் அப்புக்குன்னு எந்த நிர்வாகமும் கிடையாது, ஒரு CEO தலைமை செயல் அலுவலர் ஒருத்தர் போட்டு அவருக்கு கீழே ஒரு 70க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் நியமனம் பண்ணி நீ தனித்துறையை உருவாக்கி இன்றைக்கு மிகச்சிறப்பாக தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை அதிக எண்ணிக்கையில் உருவாக்க வேண்டும் என்பதற்காக டிரான்சிட் நிதியுதவி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது நமது அரசின் சார்பில். இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை இந்த 4.25 வருஷத்தில் 212 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் ரூபாய் 79 கோடி 49 லட்சம் ரூபாய் அரசு முதலீடு செய்திருக்கிறது. இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு SC/ST start up ஆதார நிதி வழங்கும் திட்டத்தின் கீழ் 43 SC/ST start up நிறுவனங்களில் ரூபாய் 60 கோடி 80 லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது. அரசு முதலீடுடன் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனங்களில் 68 நிறுவனங்களில் ரூபாய் 554 கோடியே 49 லட்சம் ரூபாய் மதிப்பில் வெளி முதலீட்டாளர்களிடமிருந்து முதலீடுகளை பெற்றுள்ளது. இதன் மூலம் 1000க்கும் மேற்பட்டவர்கள் வேலைவாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். தனியார் முதலீடுகளையும் ஸ்டார்ட் அப் நிறுவனம் இணைக்கிற டான் ஃபண்டு தளத்தின் மூலமாக ரூபாய் 128 கோடி 84 லட்சம் ரூபாய் தனியார் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு ஏற்ற சூழலை உருவாக்கியதால் தான் 2021 கடைசி இடத்துல இருந்தது. உங்களுக்குலாம் தெரியும், இந்த ஸ்டார்ட் அப்பு கடைசி இடத்துல இருந்தது இந்தியாவிலேயே. இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய முன்னணி திட்டங்களால், முன்னெடுப்புகளால் இன்றைக்கி 2021 கடைசி இருந்தது இடத்துல இருந்தது இன்றைக்கி 2032 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை பதிவு செய்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் 12,172 இன்றைக்கி உயர்ந்திருக்கிறது. 2021 வந்து 2000 தான் இருந்தது ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள். இன்றைக்கி இந்த குறுகிய காலத்தில் 12,171 இன்றைக்கி உயர்ந்திருக்கிறது. இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னு சொன்னால், இந்த 12,171 6,063 நிறுவனங்கள் பெண்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாத போன ஆட்சியில் ஸ்டார்ட் அப் தரவரிசை பட்டியலில் நம்ம கடைசியில் இருந்தோன்னு சொன்னேன். 2021 மூணாம் இடத்துக்கு வந்தோம். இப்போ 2022ஆம் ஆண்டு சிறந்த செயற்பாட்டாளர் விருதினை நாம் பெற்றிருக்கிறோம். 22ல் பெற்றோம். இப்போ முதலிடத்தில் இருக்கிறோம் இப்போ இந்த இதில். அது மட்டும் இல்லாமல் போன 10 வருஷம் அதிமுக தொழில் முனைவோர்கள் எம்எஸ்எம்இல கடன் தருவோம், மானியம் தருவோம்ல, இதில் போன 10 வருஷத்தில் வெறும் 52,000 பேர் தான் தொழில் முனைவோராக உருவாங்கினாங்க கடந்த ஆட்சியாளர்கள். ஆனால் நம்ம வந்து அந்த 4.25 வருஷத்தில் 2,133 கோடி 26 லட்சம் ரூபாய் மானியம் தந்து 5,490 கோடி 80 லட்சம் ரூபாய் வங்கி கடன் பெற்று தந்து இந்த 4.5 வருஷத்தில் 66,018 இளைஞர்களை இந்த தொழில் முனைவோராக உருவாக்கியிருக்கிற பெருமை திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு உண்டு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு இந்திய அளவில் நம்ம ஸ்டார்ட் அப் முன்னணியில் வந்திருக்கிறோம். உலக அளவில் இருக்கிற முக்கியமான 20 நகரங்களில் நாம் முன்னணிக்கு வரணும்னு சொல்லி தான் அடுத்த மாதம் 9ஆம் தேதி 10ஆம் தேதி ஸ்டார்ட் அப் மாநாடு. இது வரையும் தமிழ்நாடு, அதாவது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தில் நடத்தலை, நம்ம மாநிலத்தில் தான் பெரிய அளவில் அந்த ஸ்டார்ட் அப் நிகழ்ச்சி, அந்த மாநாடை நம்ம வந்து கோயம்புத்தூர் நடத்துகிறோம். இதில் வந்து திட்டமிட்டு இது சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய அரசு முன்னின்று இதை நம்ம செய்து வருகிறோம். அது மிக சிறப்பாக கிட்டத்தட்ட ஒரு 40-50,000 மேலே ஸ்டூடெண்ட்டே கலந்து கொள்ள இருக்கிறாங்க. ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இது வந்து ஸ்டார்ட் அப் வளர்ச்சிக்கு நிச்சயமாக உலக தரத்தில் தமிழ்நாடு ஸ்டார்ட் அப்பில் சிறந்த விளங்கக்கூடிய அளவிற்கு இந்த மாநாடு நிச்சயமாக அதற்கான ரிசல்ட் நிச்சயமாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதல்வரோட 1 ட்ரில்லியன் எக்கானமியில் வந்து ஸ்டார்ட் அப் மற்றும் எம்எஸ்எம்இ துறை எந்த மாதிரி இருக்கு?
எப்படி?
ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மற்றும் எம்எஸ்எம்இ துறை வந்து முதல்வரோட 1 ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கிய பயணத்தில் எந்த மாதிரி இருக்கு?
அதான் ஃபஸ்ட்டில் வந்துட்டு இப்போ முதல்ல வந்து கடைசியில் இருந்தோம், இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டோம். உலகத்தரத்தில் போட்டி போகிற அளவுக்கு நம்ம வந்துட்டுருக்குறோம். நிச்சயமாக 2030 தலைவருடைய இலக்கு வந்து $1 ட்ரில்லியன் பொருளாதார இலக்கை நம்ம அடையணும்னு சொல்லியிருக்கிறாரு. இது நம்ம ஸ்டார்ட் அப் மூலியமாகவும் நிச்சயமாக அந்த நிலையை நம்ம உருவாக்குவதற்கு இது பேர் உதவியாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த லேண்ட் கிளாசிஃபிகேஷனில் வந்து இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா டைனி அண்ட் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் தான் நிறைய இருக்குது.
சிட்கோ.
ஆமாம், அந்த சிட்கோக்கான இட வசதி கிடைக்கல. சிட்கோவுக்கு வந்து அவங்க ப்ரைவேட் வந்தால் கூட கவர்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கும்போது தான் அது வந்து சிட்கோ வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். பட் மதுரையில் பார்த்தீங்கன்னா நில வகைப்பாட்டியல் வந்து பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரீஸ் பீப்புள் எதிர்பார்க்குறாங்க. நம்ம வந்து சவுத்துலேயே வந்து அந்த நில வகைப்பாட்டியல், அதாவது அந்த லேண்ட் கிளாசிஃபிகேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை இல்லை, இப்போ எங்கே புதுசாக போகணுன்றீங்களா, இருக்கிற இடத்துல சொல்கிறீங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார். புது புது சிட்கோஸ் நிறைய உருவாகணுங்க சார்.
நாங்கள் இடம் வந்து இப்போ நாங்கள் வந்து தனியாக ப்ரைவேட் இடத்துல இருந்தால் கூட நான் வாங்கி போகிறது தயாராக இருக்கிறோம்.
ம்.
இப்போ ப்ரைவேட்டாகவே கவர்மெண்ட் இடத்த தானே அதுக்கு முன்னே வாங்கியிருந்தோம் பணம் கொடுத்துட்டு. இப்போ ப்ரைவேட்டாக வந்து ஒரு 50 முக்கியமாக இந்த இடத்துல போட்டு தான் ஆகணும்னா 50-100 ஏக்கர் இருந்தால் கூட நாங்கள் விலைக்கு வாங்கி நாங்கள் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ ரெண்டா நம்ம வந்து தான் எக்கச்சக்கமான ரேட் இருந்தது முதல்ல.
ம்.
இந்த கைட்லைன் வேல்யூலாம் அதிக அதிகமாகிட்டதுனால தமிழ்நாடு முழுவதும் லேண்டே வாங்காமல் அப்படி அப்படியே கிடந்தது. இப்போ நம்ம வந்ததுக்கப்புறம் தலைவர் முதலமைச்சர்கிட்ட கவனத்தை கொண்டு கொண்டு நிறைய குறைச்சிட்டதுக்கப்புறம் இன்றைக்கி கிட்டத்தட்ட நம்ம இந்த 4 வருஷத்தில் 2000 மனைகளில் காலியாக இருந்த மனைகளில் சின்ன சின்ன தொழிலெலாம் தொடங்குறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணி அந்த இடத்தெல்லாம் கொடுத்துட்டு இப்போ தொழில் தொடங்கிட்டு இருக்கிறோம். யாராவது முன் வந்து ஒரு 15 ஏக்கருக்கு 10 ஏக்கர் எடுத்து வந்து ஒரு 10 பேரை சேர்ந்து இதை எடுத்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் ஒரு 15 கோடி ரூபாயில் அரசு நிதி உதவி மூலமாக சாலை வசதிகள், குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, மின்சார வசதி எல்லாம் போட்டு அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
சார், மதுரை தூத்துக்குடி காரிடார் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இண்டஸ்ட்ரீஸ் காரிடார் வரத்துக்கு.
அது சிப்காட்டில் கொஞ்சம் பண்ணுறாங்கம்மா. இப்போ இடத்தெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, அதில் பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ சிப்காட் எடுக்கிறாங்களம்மா, அதிலே ஒரு 20% இடம் எங்களுக்கு தரணும் சின்ன தொழிலுக்கு.
ம். 20% இருக்குது எம்எஸ்எம்இக்கு.
அதில் நாங்கள் அதையும் நாங்கள் ரெடி பண்ணுறோம். அங்கங்கே எங்கெங்கெல்லாம் அவங்க போடுறாங்களோ அங்கே ஒரு 20% அவங்ககிட்ட இடத்த வாங்கி அதில் சின்ன தொழில்லாம், அது பெரிய தொழில் தானே அதில் வரும், சின்ன சின்ன குட்டி குட்டி தொழிலெலாம் போகிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணி அதையும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த செய்தி வந்து வெளியே போகணுன்றதுனால தான் இன்றைக்கி வந்து மதுரையில் உங்களெல்லாம் கூப்பிட்டு நான் சொல்லிக்கிறேன். இது வெளியே வந்து அது நமக்கு லாபகரமாக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுக்கணும்.
சார், அப்போ நம்ம அந்த திறப்பு விழா பற்றி இன்னைக்கு சங்கர்.
எது அது அங்கே சொல்லிடலாம், மேடையில் சொல்லிடலாம்.
அந்த மைக்ரோ கிளஸ்டர்ஸ் இருக்குல்ல சார், இப்போ நம்ம மதுரையில் கூட அந்த டாய் கிளஸ்டர்ஸ் ஓப்பன் பண்ணோம் 2022ல்.
ஆமாம்,
அதில் அந்த மார்க்கெட்டிங்க்கு இன்னும் இஷ்யூஸ் இருக்குது, எங்களால் மார்க்கெட் பண்ண முடியல.
அதாவது மைக்ரோ கிளஸ்டர்ட்டு வராங்க, எங்களுக்கு இந்த வசதி செய்து தரேன்றாங்க.
ஆ.
கட்டணம் கட்டுறது லேட் பண்ணுறாங்க.
சேஃப்ஸ்
நாங்கள் எடுத்து டேக் அவுட் பண்ணி கட்டுறது இருந்தால் பிரச்சனை இல்லை, பண்ணி கொடுத்துருவோம். இது அவங்ககிட்டே நாங்கள் கொடுத்துட்றோம்ல, கட்டடம் கட்டி கொடுங்க, இடம் பிரச்சனை, கட்டணம் கட்டி தர்றதுல லேட்டு, இடத்துல பிரச்சனை, இதுதான் பிரச்சனையே தவிர மற்றபடி இல்லை. இப்போ நம்ம வந்து நிறைய பண்ணியிருக்கிறோம். இந்தியாவிலே டாப்பாக மைக்ரோ கிளஸ்டரு கிட்டத்தட்ட 13 14 ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம 14 இன்னும், ஆமாம், தமிழ்நாட்டில் இன்னும் வந்து
தமிழ்நாட்டில்
எங்களுக்கு வந்து
ஒரு 13 14 இருக்குது. இடம் பிரச்சனை எல்லாம் இருக்குது. அதை நிச்சயமாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ரப்பர் கிளஸ்டர் மதுரைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா மதுரையில் தான் நிறைய ரப்பர் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு.
மதுரையில் வந்து கே புதூர், கப்பலூர் மகளிர் தொழிற்பேட்டை, சக்கிமங்கலம் தொழிற்பேட்டை, 4 தொழிற்பேட்டை இருக்குதுமா. அதில் 600 தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருது. கருத்தம்புளியம்பட்டியில் ஒரு புதிய தொழிற்பேட்டையும், சக்கிமங்கலம் கே புதூரில் 110 கோடி ரூபாயில் 2 அடுக்குமாடி தொழில் வளாகங்கள் அமைக்கிற பணி மேம்பட்டு.
பண்ணு.
மதுரையில் மட்டும் நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் 82 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குது மதுரையில் மட்டும். இப்போ ஆரம்பத்தில் 2021 இப்போ 768 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களாக இன்றைக்கி உயர்ந்திருக்குது மதுரையில்.
இல்லை, இந்த 82ன்னு சொல்கிறது 2021 டேட்டா.
21க்கு முன்னே
21ல்.
இப்போ
இப்போ வந்து 768 ஸ்டார்ட் அப்பாக உயர்ந்திருக்குது.
7.
768, 768. இதுக்கு எஸ்சி எஸ்டி ஃபண்டு 3 பேர் கொடுத்துருக்குறோம். 3 எஸ்சி எஸ்டி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உள்பட 24 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு 6 கோடி 20 லட்ச ரூபாய் நிதி கொடுத்துருக்குறோம் மதுரையில் மட்டும்.
இந்த சிங்கிள் விண்டோக்கு ஏதாவது ஒரு கிளாரிட்டி கொடுக்க முடியுமா சார்?
நல்லா பண்ணிட்டுறோமே, நல்லா பண்ணிட்டு இருக்கிறோமே, அதில் என்ன ப்ராப்ளம்?
இல்லை, சிங்கிள் விண்டோவில் அந்த டிடிசிபி அப்ரூவல் அந்த இது இருக்கு இல்லையா,
அது எந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, யாரால் பிரச்சனை?
அது ஒன்று மட்டும்தான் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க சார்.
இல்லைம்மா, சிங்கிள் விண்டோ பிரச்சனை இல்லை, எங்கே பிரச்சனை இருக்குது இந்த இடத்துல,
மற்ற எல்லா இடத்துலையும் சர்டிஃபிகேட் வாங்க முடியுது த்ரூ ஆன்லைனில். இந்த டிடிசிபி அப்ரூவல் இருக்கு இல்லையா, டவுன் பிளானிங்கில் போகும்போது
அது எங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் நேரடி தலையிட்டு பண்ணி கொடுக்குறோம், பிரச்சனை பண்ணி கொடுத்தோம்.
அதுக்குன்னு வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்கா சார்?
இருக்க இருக்கு இருக்கு அந்த எங்கள் இவங்ககிட்ட சொன்னால் போகிறோம், டிக்கு மேலே இருக்காங்க, மேலால் இருக்காங்களா, அவங்ககிட்ட சொன்னால் போகிறோம், கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த பர்டிகுலர் இதை மட்டும் கிளாஸிஃபை பண்ணுறதுக்கு. ஆமாம், ஜிஎம்ஆல தான் முடியல அது.
இப்போ அதிக நாங்கள் வந்ததுக்கப்புறம் 400 பேர் டிஎன்பிஎஸ்சியில் எடுத்து வேலை போட்டிருக்கோம்.
ம்.
அது முன்னே காலியாக இருந்தது இடம்லாம். 400 பேரை வந்து அதில் இப்போ இன்றைக்கி ஆள்லாம் போட்டிருக்கிறோம். வேறு
In terms of tier 2, tier 3 சிட்டிஸோட development எப்படி இருக்குது சார் எம்எஸ்எம்இ?
புரியுதா?
Tier 1 MSME sir, tier 1 சிட்டிஸில் வந்து நல்லா டெவலப்மெண்ட் இருக்கு, லைக் கோயம்புத்தூர், சென்னை அந்த மாதிரி. ஸோ வேற டயர் 2, டயர் 3 சிட்டிஸ் வந்து ம்.
நீங்கள் நம்ம தமிழ் தலைவர் வந்து முதலமைச்சர் தமிழ், அதாவது முக்கியமானது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், மதுரை அப்படின்லாம் பார்க்கல. தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களும் ஒரே சமச்சீரான வளர்ச்சி இருக்கணும்னு சொல்லி இன்றைக்கி கிட்டத்தட்ட நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் 21 சிட்கோ இதுலேயும் எந்த காலத்துலையும் இல்லை, நம்ம தான் எடுத்து வந்திருக்கிறோம். எல்லா மாவட்டத்திலும் எடுத்து வந்திருக்கிறோம். தனியார் யாருன்னா வந்து கூட கேட்டு எங்களுக்கு வந்து ஒரு 10-15 ஏக்கர் எங்களுக்கு சிட்கோ அமைச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு நாங்கள் பணம் கொடுத்து எல்லா வசதியும் செய்து அது என்ன பண்ணி கொடுக்குறோம்,
கவர்மெண்ட் ஃபெசிலிட்டி சென்டர் அமைக்கிறதுக்கு நம்ம மானியம் கொடுக்கணும்.
அது மானியம் கொடுக்குறோம். நிறைய பண்ணியிருக்கிறோம்.
90%.
ஸ்டார்ட் அப் இதுவே 11 இடத்துல இருக்கு.
ஸ்டார்ட் 11 டிஸ்ட்ரிக்டில் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம் இந்த ஸ்டார்ட் அப்புக்கு மாவட்ட அளவில்.
ஒரு ஸ்டார்ட் அப்கான இண்டஸ்ட்ரி.
ஆமாம், ஆஃபீஸ் அப்பு போட்டிருக்கோம் 11 டிஸ்ட்ரிக்டில். இன்னும் அது தேவைப்பட்டால் மற்ற மாவட்டங்களிலும் அதை விரிவுபடுத்துறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணுவோம்.
ம்.
அது முன்னெல்லாம் இல்லைம்மா, இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் கூட கிடையாது. நம்ம வந்ததுக்கப்புறம் தான் எல்லாம் பண்ணியிருக்கோம்.